நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். ரகுராம் வந்து தனத்தை ஏற்றுக்கிறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம தனம் ஆசை ஆசையாக செஞ்சு கொடுத்தாங்கல்ல அந்த கேசரி, அதை எடுத்துகிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்க்குறப்போ சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. இன்றைக்கி என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டாச்சு, இருந்தாலும் இதில் வந்து ஷார்ட்டாக சொல்லிடுறேன். அப்போ தான் அவங்களுக்கு வந்து கண்டினியூவாக புரியும். இன்றைக்கி பார்த்துக்கிட்டோம்னா நம்ம ஜானகி இருக்காங்கல்ல, அவங்க வந்து தனம் கொடுத்த அந்த கேசரியை கொண்டு வந்து ரகுராமோட இலையில வந்து வைக்கிறாங்க. இந்தாங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு பொய் சொல்லி அந்த இலையில வந்து வச்சிடுறாங்க. ஆனால் ரகுராம் வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க, இது யார் பண்ணது அப்படிங்கிற மாதிரி கேட்டவனையும் பத்மா சும்மா இருக்காமல், அண்ணே இதெல்லாம் இந்த வீட்டில் செய்யவே இல்லை, இன்றைக்கி இந்த கிச்சனில் வந்து கேசரி செய்யவே இல்லை, இது எங்கோ வெளியில இருந்தால் வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே ரகுராமுக்கு வந்து தெரிஞ்சு போயிடுது. ஜானகி ஒழுங்காக உண்மையை சொல்கிறியா இல்லையா, இது எங்கேருந்து வந்தது, சொல்ல போறியா என்ன அப்படின்னு சொல்லி மிரட்டின உடனேயும் ஜானகி வந்து உண்மையை சொல்லிடுறாங்க. ஏங்க இது வந்து தனம் தாங்க பண்ணா, தனத்தோட வீட்டுக்கு போயிருந்தேன், அவளை எனக்கு பார்க்கணும் போல் இருந்துச்சு, அதனால் போயிருந்தேன், அவள் வந்து உங்களுக்காக இது செஞ்சு வச்சுருந்தா கேசரி, அது மட்டும் இல்லாமல் அதை உங்கள்கிட்ட கொடுக்க சொல்லி சாப்பிட வைக்க சொன்னா, அதனால தாங்க பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே அவர் கோவப்பட்டு அந்த இடத்துல இருந்து சாப்பிடாம எழுந்திரிச்சு போயிடுறாரு. அடுத்தது குடும்பத்தில் உள்ள எல்லாருமே ஒவ்வொருத்தவங்களா சாப்பிடாம எழுந்திரிச்சு போயிடுறாங்க. இதை பார்த்தோன்னே ஜானகிக்கு வந்து ரொம்ப மனசு வந்து ரொம்ப கஷ்டமாயிருது. நம்மளால் வந்து வீட்டில் வந்து எல்லாருமே சாப்பிடாம போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு மாயாட்ட சொல்லி ஃபீல் பண்ணுறாங்க. மாயா, நான் தான் அப்போவே சொன்னேன்ல, கரெக்டாக வந்து அவர் உண்மையை கண்டுபிடிச்சிருவார், நம்ம வசமாக மாட்ட போகிறோன்னு சொன்னோம்ல, அதே மாதிரி உண்மையை கண்டுபிடிச்சிட்டாங்க, இப்போ சாப்பிடாம வேற போயிட்டாரு, என்ன பண்ணுறது அப்படின்னு மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. விடுங்க பெரியம்மா, நம்ம வந்து தனத்தோட ஆசையை தான் நிறைவேற்ற நினச்சோம், அதனால் இப்போ நடந்துருச்சு, நீங்கள் அதை பற்றியெல்லாம் ஃபீல் பண்ணாதீங்க, கண்டிப்பாக வந்து பெரியப்பா வந்து புரிஞ்சுக்கிடுவார், தனத்தை ஏற்றுக்க தான் போகிறாரு பாருங்களேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு என்னமோ ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி வந்து சொல்கிறாங்க. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, பெரியப்பாவுக்கு வந்து நல்ல மனசு, தனத்தை ஒன்றும் வெறுத்து ஒதுக்கலை, தனத்தை வந்து வெளியில தான் எல்லோரும் முன்னாடி வந்து கோவமாக இருக்கிற மாதிரி பார்த்து காட்டிக்கிட்டு இருக்காரு, ஆனால் உள்ளுக்குள்ளே வந்து தனத்தை நினச்சி ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காரு, அதை பார்த்தாலே தெரியுது, கூடிய சீக்கிரம் ஏற்றுக்கிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அந்த இடத்துலேருந்து போயிடுறாங்க. இங்கிட்டு பார்த்தா நம்ம நைட்டு வந்து ரகுராம் இருக்கார்ல, அவர் வந்து பெட்டில் இருக்கார். அப்போ வந்து ஜானகி வந்து பேசுகிறாங்க, ஏங்க எதுக்குங்க இப்படி பண்ணீங்க, அந்த அளவுக்கு வந்து நம்ம தனம் வந்து உங்களுக்கு வேண்டாதவளாக போயிட்டாளா, அவள் கொடுத்தா நீங்கள் சாப்பிடக்கூட மாட்டீங்களாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, நான் சாப்பிட மாட்டேன்னு சொல்லலை, அவள் என் பேச்சை கேட்டிருந்தா நான் என்னன்னாலும் பண்ணியிருப்பேன், ஆனால் அத்தனை பேர் முன்னாடி என்னை அவமானப்படுத்திக்கிட்டு அவள் வந்து போயிட்டா. நான் என்ன நினச்சிக்கிட்டு இருந்தேன், யார் வந்து இந்த வீட்டில் என் பேச்சை கேட்கலனாலும் பரவாயில்ல, எனக்காக வந்து என் பொண்ணு இருக்கா, என் பொண்ணு என் பேச்சை கேட்பா அப்படின்னு சொல்லிட்டு ஊர் முழுக்க வந்து நான் பெருமையாக பேசிக்கிட்டு இருந்தேன். அப்படி இருந்தவ வந்து கடைசியில் என் பேச்சே கேட்கல அப்படின்னு சொல்லும்போது எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏங்க நீங்கள் வந்து கதிரை புரிஞ்சுக்கிட்டு கதிரை ஏற்றுக்கிட்டா என்னங்க, தனமே ஏற்றுக்கிட்டா நீங்கள் ஏற்றுக்கிறலாம்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாரு ஜானகி, நீ வந்து தேவையில்லாதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க, அவனை ஒரு காலமும் நான் ஏற்றுக்கிறவே மாட்டேன், நல்லா ஜாம் ஜாம்னு என் மகளுக்கு எவ்வளோ பெரிய சம்மந்தம் பண்ணி இந்த ஊருக்குள்ளேயே வந்து பெரிய அளவில் கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன், எல்லாத்தையுமே நாசமாக்கி திருட்டுத்தனமாக வந்து தாலி கட்டிட்டான் அந்த திருட்டு பையன், அவனை பற்றி என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு வந்து ரகுராம் வந்து படுத்துடுறாங்க. ஜானகிக்கு வந்து என்ன பண்ணுறதுனே தெரில, இப்படி ஆகிப்போச்சே, இங்கிட்டு பார்த்தா மாயா வேற இப்படி இருக்கா, இங்கிட்டு தனம் இப்படி இருக்கா, என்ன பண்ணுறதுனே தெரிலன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டு அப்படியே தூங்கிடுறாங்க. 2 பேருமே தூங்குறாங்க. ஆனால் ரகுராமுக்கு வந்து தூக்கமே வரல. அந்த கேசரியே அவங்களோட மைண்டுக்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்கு. அவங்க தனம் வேறு அப்படியே வந்து வந்து போகிறாங்க கனவுல வர்ற மாதிரி. அவங்க வந்து அப்பா என்னப்பா நான் செஞ்சு கொடுத்தா சாப்பிட மாட்டீங்களாப்பா அப்படின்னு சொல்லிட்டு கனவுலலாம் வந்து அவங்க வந்து பேசுகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. ரகுராமும் அவங்க பழசெல்லாம் நினச்சி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சின்ன வயசுலேருந்து தனத்தை வந்து எவ்வளோ ஆசையாக வளர்த்தாங்க, அதுக்கடுத்து படிக்க வச்சது, அவங்களோட ஆசையெல்லாம் நிறைவேற்றினது, கடைசியில் வந்து இப்போ கூட வின் பண்ணாங்கள்ல, அதுக்கு எவ்வளோ ஹெல்ப் பண்ணாங்கல்ல, அதையெல்லாம் மனசில் நினச்சி ரொம்ப வந்து அவர் நினச்சி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி நம்ம இவங்க இருக்காங்கல்ல, தனம் வந்து இவங்களுக்கு கால் பண்ணியிருப்பாங்க அவங்க அம்மாவுக்கு. அவங்க வந்து அப்பாவுக்கு வந்து விஷயம் தெரிஞ்சிருச்சுடி, சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே தனத்துக்கு ரொம்ப கவலையாயிடுச்சு. தனமும் அவங்க வீட்டில் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு அவங்களும் அந்த இடத்துல கதிர்கிட்ட சொல்லுவாங்க. கதிர் வந்து சரி விடு, மாமா வந்து புரிஞ்சுக்கிடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இங்கிட்டு பார்த்தா நைட்டு எல்லோரும் தூங்கிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் வந்து செக் பண்ண ஆரம்பிச்சிருவார். எல்லாருமே தூங்கிக்கிட்டு இருப்பாங்க. சரி நம்ம போய் கிச்சனில் வந்து யாருக்கும் தெரியாமல் நம்ம பொண்ணு நமக்காக ஆசையாக சமைச்சு கொடுத்ததை எடுத்து சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டில் கிளம்பி போயிடுவார். அவர் எடுத்து போய் அங்கனக்குள்ளே சாப்பிட்டுக்கிட்டு இருப்பார். சாப்பிட்டு பார்த்துட்டு தனம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது, நீ வந்து இந்த அளவுக்கு சமைப்பேன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியாமல் போச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த அப்பாக்காக செஞ்சு கொடுத்தேல அது என்னமோ தெரியலை, இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு பார்த்தா நம்ம ஜானகி வந்து எந்திரிச்சு பார்க்காங்க தூக்கத்தில், என்ன இவரை காணும், எங்கே போயிட்டார், ஒரு வேளை வந்து நம்மளால் வந்து மனசு உடஞ்சி எங்கேயும் வெளியில் போயிட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எந்திரிச்சு தேட ஆரம்பிச்சிடுறாங்க. எங்கடா போயிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு தேடிக்கிட்டு இருக்காங்க. பார்த்தா அவர் கிச்சனில் உட்காந்து அங்கே கேசரி எடுத்து நல்லா சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. அதை பார்த்தோன்னே அவங்களுக்கு வந்து பயங்கரமான சந்தோஷமாயிருது. அந்த விஷயத்தை அப்படியே மாயாக்கிட்டையும் தனத்துக்கிட்டையும் சொல்கிறாங்க. அவங்களுக்கும் பயங்கரமான சந்தோஷம். உடனே மாயா வந்து சொல்கிறாங்க, நான் தான் சொன்னல பெரியம்மா, பெரியப்பாவுக்கு வந்து மனசுக்கு வெளியில தான் அவர் வந்து பிடிக்காத மாதிரி காட்டுறாரு, ஆனால் உள்ளுக்குள்ளே வந்து எவ்வளோ பாசம் வச்சுருக்காருன்னு இப்போயாவது தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க 3 பேருமே பயங்கரமாக சந்தோஷத்தில் இருக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.